சில ஸ்கில்ஸ் தேவை. சில ஸ்கில் நம்ம வளர்த்து கொள்ள வேண்டியது. அதுல முக்கியமானது கான்வர்சேஷன் ஸ்கில். எப்படி பேசுகிறோம் அப்படிங்கிறது, எப்படி உரையாடுகிறோம். நமக்கு வாதாட தெரியும், ஆனா உரையாட தெரியாது. வாதாடுறதுனா என்ன? நான் சரி என்பதை நிரூபிக்க நான் வார்த்தைகளை உபயோகப்படுத்தி நான் சரி என்பதை நிரூபிக்க பார்க்கறது வாதாடுதல். ஒரு லாயருடைய வேலை மாதிரி. என் பக்கம் தவறு இல்லை, இந்த இந்த தவறுக்கு நான் காரணம் இல்லை, இந்த த உன்னாலதான் இந்த தவறு நடந்துருச்சு, இதெல்லாம் வாத முறைகள் தானே. உரையாடல் அப்படிங்கிறது அப்படி இல்லை. கான்வர்சேஷன் அப்படிங்கிறது என் உள்ளத்துல இருக்கிறத மற்றவர்களோடு கூட பகிர்ந்து கொள்வது. அப்ப இது ஒரு இது ஒரு ஸ்கில். இதை எப்போ பேசணும்னு தெரியணும், எப்படி பேசணும்னு தெரியணும். அதனாலதான் Bible ல குணசாலியான ஸ்திரியை பத்தி சொல்லும்போது ஞானம் விளங்க தன் வாயை திறக்கிறாள் அப்படி இருக்கும். எஸ்தர் புஸ்தகத்திலிருந்து நம்ம தியானிச்சோம். அந்த எந்த நேரத்துல என்ன பேசுறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் ஆழமா நம்புகிற ஒரு விஷயம் இருக்குது. என்னன்னு சொல்லி சொன்னா, ஆண் பெண் வித்தியாசத்தை புரிந்து கொள்ளாததுனால ஆண்கள் அவர்களுடைய துணையும் அவங்கள மாதிரியே பேசணும், அவங்க எப்படி பேசுறாங்களோ அப்படி பேசணும்னு நினைக்கிறாங்க. பெண்கள் ஆண்கள் தங்களை போலவே பேசணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனாலதான் கான்வர்சேஷனல் சரியா நடக்க மாட்டேங்குது, இந்த வித்தியாசத்தை புரிந்து கொள்ளாததுனால. கான்வர்சேஷன் எதை குறித்து பண்ணணும் எல்லாத்தையும் இங்க சொல்ல முடியாது. ஆனா எதை குறித்து பண்ணணும், என்னைக்காவது நம்ம உட்கார்ந்து நம்முடைய எக்ஸ்பெக்டேஷன் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி, நம்முடைய எதிர்பார்ப்பு என்ன, இந்த குடும்பம் எப்படி இருக்கணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கிறோம், அதுக்கு என்னுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன, அதுக்கு உன்னுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி என்னன்னு பேசுறது கான்வர்சேஷன் கிடையாது. நான் இதை இதை செய்யலாம், எனக்கு இது தேவைப்படுது, இந்த மாதிரி தேவைப்படுது, இந்த மாதிரி இந்த குடும்பம் இப்படி இருக்கணும்னு நான் நினைக்கிறேன், அதற்கு நான் இதெல்லாம் செய்யலாம்னு யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நான் என்னுடைய ரெஸ்பான்சிபிலிட்டியை பேசுறது. நல்லா புரிஞ்சுக்கணும். நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், நீ இதெல்லாம் செஞ்சீங்கன்னா இந்த குடும்பம் நல்லாயிடும், நீங்க இதெல்லாம் செஞ்சீங்கன்னா இந்த குடும்பம் நல்லாயிடும் அப்படி பேசிட்டு இருக்கோம். இல்ல, பேச்சுவார்த்தை அப்படி நடத்தக்கூடாது. என்னுடைய எதிர்பார்ப்பு இது, என்னுடைய எதிர்பார்ப்புக்கு நான் இந்த காரியங்களை, என்னுடைய எதிர்பார்ப்பு நிறைவேறுவதற்கு நான் இந்த காரியங்களை என்ன பண்ண போறேன், செய்ய போகிறேன். அப்போ யாரும் கண்காணிக்க போறது இல்லை. இப்ப நீ சரியா இல்லையான்னு நாங்க என்ன பண்ண வேண்டியதில்லை, ஆப்போசிட் பார்ட்டி என்ன பண்ண வேண்டியதில்லை, கண்காணிக்க வேண்டிய அவசியம் இல்லை.